வணக்கம். வாழ்க்கையில் நட்பு, அதாவது பகை, பிரிவு, இது வந்து நடக்காதவங்க அவ்வளோ யாருமே இருக்க முடியாது. இது நம்மளே தவிர்க்க நினச்சா கூட இது நம்மளை எதிர்பாராமல் நடந்துடும். அப்படி எனக்கும் நடந்திருக்குது. அதில் ஒரு ஒரு இது சின்ன கதையை சொல்கிறேன். அதாவது வந்து எல்லாருக்கும் ஆனது போல் எனக்கும் வந்துட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு விபத்து நடந்துச்சு. அதில் என்னுடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறி போச்சு. நான் ஒரு மாற்றுத்திறனாளி ஆகிட்டேன். அப்போது எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? எவ்வளோ தான் இருந்தால் கூட நல்லவங்க, இப்போ பாலிய சிநேகிதர்கள், நண்பர்கள் அப்படின்னு இருப்பாங்க இல்லையா? ஆனால் எனக்கு வந்து நான் அப்படி அடிபட்டு படுக்கும்போது யாருமே வந்து பெருசாக கண்டுக்கிறதே இல்லை. ஆனால் ரொம்ப நெருக்கமில்லாத பழக்கமில்லாதவங்க நிறைய பேர் கவனித்தாங்க. அதில் நம்ம சொல்ல முடியாது, குறை சொல்ல முடியாது. ஆனால் நம்மகிட்ட ரொம்ப நெருக்கமான நண்பர்கள் யாரும் பெருசாக கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வருத்தம் இருக்கும் இல்லையா எல்லாருக்கும்? அதே போல் எனக்கும் இருந்தது. ஆனாலும் நான் என்ன நானே சமாதானப்படுத்திக்கிறதுக்காக என்ன பண்ணிக்கிட்டேன், அதாவது நான் அடிபட்டதுக்கு சில வருடங்களுக்கு முன்னாடியில் பார்த்திங்கன்னா, என்னோடய வேலை அப்படி வெளியூர்லேயே அதிகமாக வேலைங்கிறதுனால நான் அதிகமாக வெளியூர்லேயே இருப்பேன். ஊரில் வந்தால் கூட நான் அதிகமாக அந்த பழைய சிநேகத்தை வந்து நம்ம தொடரலை அதிகமாக. எங்கேயாவது பார்த்தா வாங்க, என்ன எப்படி இருக்க, எப்படி என்னன்னு அப்படி விசாரிச்சுட்டு போயிடுவேனே தவிர ரொம்ப நெருக்கமாக இல்லை. அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கு பெருசாக எதுவும் கெட்ட பழக்கம் கிடையாது. இருந்தாலும் அப்பப்போ இந்த குடி பழக்கமும் இருந்தது எப்பமாச்சும். அது சில வருடத்துக்கு முன்னாடி, நான் அடிபடுறதுக்கு சில வருடத்துக்கு முன்னாடி நம்ம மாரிசு ஐயா புக்கு படித்த பிறகு எனக்கு அதில் நிறைய மாற்றம் வந்து சுத்தமாக நான் அந்த பழக்கத்தையே அதையும் விட்டுட்டேன், கைவிட்டுட்டேன். ஒரே பழக்கம் இருந்தது, அதையும் கைவிட்டோம்னு வைங்களேன். அப்போ நான் இப்போதைக்கு நண்பர்கள்னு சொன்னாலே ஒன்றா சேர்ந்தாலே குடிக்கணும் இதானே. அப்போ நமக்கு அது விருப்பம் இல்லாததுனால நம்ம அது கூட சேர்றது கிடையாது. அதனாலே ஒரு நிறைய பேர் நம்மகிட்ட அவ்வளோ பெருசாக நெருக்கமே காட்டலை. பழைய நெருக்கம் அதோடு போச்சு. அதுக்கப்புறம் நெருக்கம் காட்டலைன்னு வைங்களேன். இப்போது எப்படி எப்பட்ட ஆளாக இருந்தால் கூட உண்மையான அன்பு இருக்கவங்க ஒருத்தருக்கு அடிபட்டு முடியாமல் படுத்துட்டார் அப்படின்னா வந்து பார்ப்பாங்கள்ல. ஆனால் என்னைய வந்து யாருமே பார்க்கல, அப்படி நெருக்கமானவங்க யாருமே வந்து பார்க்கலங்கிறது தான் உண்மை. அப்போ நான் என்னோட என்னென்னா எனக்கு நானே சமாதானப்படுத்திக்கிட்டு, ஆமாம், நம்ம அடிபட்டதுக்கு முன்னாடி உள்ள சில வருடங்களில் நம்ம யார்கிட்டையும் ரொம்ப நெருக்கமாக இல்லை, நம்ம பழகலை அப்படின்னு நான் என்னை நானே சமாதானப்படுத்திக்கிட்டு, அதனால் அவங்க நம்மளை பெருசாக கண்டுக்கலை அதனால் அப்படின்னு நான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டேன். இது அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். இப்போது சமீப காலத்துக்கு முன்னாடி ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் சொன்னாப்புல, இந்த மாதிரி உன் நண்பன் இந்த மாதிரி ஏன்பா வரவே மாட்டேங்கான் வச்சான்னு கேட்டாப்புல வச்சாப்புல. அப்போ நான் சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு விட்டுட்டேன். அப்போ அவர்கிட்ட அந்த நண்பர் ஒரு நாள் பேசியிருக்காரு. பேசும்போது, ஏன்பா நீ இப்படிலாம் இந்த மாதிரி இருக்கானா உன் நண்பன், நீ ஏன் பார்க்கலன்னு கேட்டிருக்காப்புல.
அதாவது பிரிவு பகை வந்து நடக்குது இயல்பு. ஆனால் ஒரு சப்ப விஷயத்துக்காக இப்படியெல்லாம் இருக்கும்னு நினைக்கும்போது ரொம்ப கொஞ்சம் எனக்கே வெக்கமாக இருந்துச்சு அதை நினச்சி. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவர் அப்படி கேட்கும்போது அவர் சொல்லியிருக்காப்புல, அதாவது என்ன காரணம் சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, அவன் வெளியில் அங்கே இங்கெல்லாம் இருந்தான், எனக்கு எதுவுமே அதை வாங்கி தரல, இது வாங்கி தரல, எனக்கு எதுவுமே செய்யலை வைக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அப்போ வந்து இப்போ வந்து நட்பு வந்து எவ்வளோ தாழ்வாக போயிட்டு பாருங்கள். ஒரு ஏதாவது நம்ம செஞ்சால் மட்டும்தான் நட்பா? நம்ம ஒன்றா சாப்பிட்டு ஒன்றா தூங்கி ஒன்றா எல்லாமே செஞ்ச இது வந்துட்டு அது வந்து நட்பு கிடையாதா அப்படின்னு அப்படி அதை அந்த விஷயத்த வந்து ஒரு நாள் இன்னொரு நாள் என்னை பார்க்கும்போது அந்த நண்பர் சொன்னார். அப்போ எனக்கு வந்து இவ்வளோ நாள் நான் என்ன நானே சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தேன், நம்ம மேலே தான் தவறு இருக்குது அப்படின்னுச்சு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சப்ப காரணத்துக்காக தான் நம்மளை வந்து சிலர் பார்க்கவே இல்லை அப்படிங்கிறத நினச்சும் போது எனக்கு ரொம்ப மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. சரி, நம்ம இப்படியாப்பட்ட ஆளுங்க கூட தான் பழகினோமா நம்ம அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதனால் இது வந்து சரியாக தப்பாக எனக்கு தெரியல. ஆனால் வந்துட்டு நண்பர்கள்னு சொன்னால் பிரிவு கண்டிப்பாக இருக்கும், பகை கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து அதுக்கு ஒரு நல்ல காரணமாக இருந்துட்டால் தவறு இல்லை. ஒரு வலுவான காரணமாக இருந்துச்சுன்னா அது நமக்கு மனசு சமாதானமாக இருக்கும். ஆனால் இப்படி சப்ப காரணங்களுக்காக நீங்கள் யாராவது வந்து இந்த காணொலியை பார்க்குறவங்க இப்படி பிரிஞ்சியோ இல்லை வெறுப்பை ஒதுங்கியோ இருந்தீங்கன்னா அதை வந்து ஒரு நியாயமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நன்றி.